தன் வாழ்வில் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்த பிறகும் கூட உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மகர ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் குருஜியின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். மகர ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அதில் 1 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டாலும் அதை பற்றி கேர் பண்ண மாட்டார்கள். இவர்கள் மிக கடினமான உழைப்பாளியாக இருப்பதால் தன்னை அழகுபடுத்திக் கொள்ள கூட நேரம் இருக்காது. அது மட்டுமல்ல, இவர்கள் தானாக குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதால் சிலருக்கு காதலிக்க கூட நேரம் இருக்காது. ஒருவேளை காதல் வயப்பட்டால் கூட டேட்டிங் அவுட்டிங் செல்ல கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏனென்றால் குடும்ப சூழ்நிலைகளை எனி டைம் மைண்டில் வைத்திருப்பார்கள். இவர்கள் ஸ்பெண்ட் பண்ணும் ஒவ்வொரு பைசாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று திங்க் பண்ணுவார்கள். இவர்கள் தொழில் எப்படி இருக்கும் என்றால் நாட்டுக்கே படி அளக்கும் உளவு தொழிலாளியாகவும் இன்டெலிஜென்ட் ஆபீசர் உளவு துறையாகவும் இருப்பார்கள். மகர ராசியின் மூன்றாம் இடம் குரு பகவான் வீடு என்பதால் முயற்சியின் சிகரமாக இருப்பார்கள். நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் தன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவதால் ஒன்று இவர்களுக்கு பரம்பரையாவது சொந்த வீடு இருக்கும், அல்லது தன் வாழ்வில் கடுமையாக உழைத்தாவது ஒரு வீட்டை வாங்கி விடுவார்கள். இவர்கள் வாழ்வே எப்படி இருக்கும் என்றால் வீடு, மனைவி, மக்கள் என்ற சொல்லுக்கு உதாரணமாக வாழ்வார்கள். கடின உழைப்பாளியான மகர ராசிக்கு அதிர்ஷ்ட கற்களை மோதிரமாக அணிந்து கொண்டால் நீங்கள் நினைத்தது நடக்கும், உங்கள் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். மகர ராசிக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ராசி கற்கள் நம்மிடம் உள்ளது. உங்கள் ராசிக்கு நீல நிற கல் மோதிரம் அணியலாம். ஆனால் அந்த கல்லில் குற்றம் குறை தோஷம் இருக்கக்கூடாது. அந்த ராசி கல்லில் குற்றம் குறை இருந்தால் அதுவே உங்களுக்கு பல தடைகளை உண்டு பண்ணும். நம்மிடம் சுத்தமான நீல நிற ராசிக்கல் மோதிரம் உள்ளது. அந்த அதிர்ஷ்டத்தை பெற இயற்கை ஜோதிடத்திற்கு கால் பண்ணுங்கள். இந்த மோதிரத்தின் விலை ஜஸ்ட் 1500 ரூபாய் தான். தமிழ்நாடு முழுவதும் door delivery charges free. Other ஸ்டேட்டுக்கு டோர் டெலிவரி சார்ஜஸ் உண்டு. இந்த ராசிக்கல் மோதிரம் அணிவதால் முதலில் என்ன நன்மைகள் என்று தெரிந்து கொள்வோம். ராசி கற்களில் உள்ள வைப்ரேஷன் சூரிய ஒளியில் பட்டு நம் விரல்கள் மூலமாக மூளை நரம்புக்கு செல்வதால் ஞாபக சக்தியை அதிகரிக்கும், எப்போதும் விழிப்புணர்வுடன் செயல்பட வைக்கும். நம்மிடம் சுத்தமான மண்ணில் விளைந்த நீல நிற கற்கள் மோதிரம் உள்ளது. அதனை வாங்கி பலனடையுங்கள். சாதாரணமா ரோட்டு கடைகளில் விற்கப்படும் மோதிரத்தை வாங்கி உங்களுக்கே தடை தாமதத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். அதிர்ஷ்டம் நிறைந்த ராசிக்கல் மோதிரம் வாங்க விரும்புபவர்கள் இயற்கை ஜோதிடத்திற்கு கால் பண்ணுங்கள். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.